ஹாய், Padipagam YouTube சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்ச் 5-ம் தேதிக்கான நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். முதல் நடப்பு நிகழ்வாக என்ன இருக்குது அப்படின்னா, மத்திய தொழில் பாதுகாப்பு படை தினத்தை முன்னிட்டு மார்ச் 7ஆம் தேதி விழிப்புணர்வு சைக்கிள் பேரணி தக்கோலத்தில் மத்திய அமைச்சர் அமித்ஷா தொடங்கி வைக்கிறார் அப்படின்னு வந்திருக்கு. சரி, என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துருவோம். இதில் யார் வந்து தொடங்கி வைக்கிறா அப்படின்னா, ராணிப்பேட்டை மாவட்டத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தொடங்கி வைக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. தென்மண்டல தலைமை IG SR Saravanan தெரிவித்துள்ளார். இது குறித்து செய்தியாளர்களிடம் கூறினது என்ன அப்படின்னா, மத்திய தொழில் பாதுகாப்பு படை உருவாக்கி 56 ஆண்டுகள் ஆவதை ஒட்டி வரும் 7ஆம் தேதி CISF தினம் கொண்டாடப்படுகிறது. இதனை முன்னிட்டு அன்றைய தினம் வந்து ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தக்கோலத்தில் உள்ள மத்திய தொழில் பாதுகாப்பு படை மண்டல பயிற்சி மையத்தில் நடைபெறும் நிகழ்ச்சியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பங்கேற்று கடற்கரை சைக்கிள் பேரணியை வந்து தொடங்கி வைக்கிறார். சரிங்களா? இது மட்டும் இல்லாம வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, குஜராத் மாநிலத்தில் லாக்பத் கோட்டை மற்றும் மேற்கு வங்காள மாநிலத்தில் பங்காளி கோட்டை கடற்கரையிலும் இருந்து இரு பிரிவுகளாக இந்த சைக்கிள் பேரணி தொடங்குகிறது. பாதுகாப்பான கடல் வளம் செழிப்பான இந்தியா என்ற கருப்பொருளுடன், இதுக்கான தீம் என்ன அப்படிங்கிறது பார்த்துக்கோங்க, ரொம்ப முக்கியமான ஒன்று. பாதுகாப்பான கடல் வளம் செழிப்பான இந்தியா என்ற கருப்பொருட்களுடன் நடைபெறும் இப்பேரணியில 14 பெண்கள் வீரர் உட்பட 125 வீரர்கள் பங்கேற்கின்றனர். சரிங்களா? நாட்டின் கடல் எல்லை பாதுகாப்பது, போதைப் பொருட்கள் இல்லாத சமுதாயத்தையும் கடல் பாதுகாப்பின் மீனவர்களின் பங்களிப்பை உள்ளிட்டவை குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக இப்பேரணியோட முக்கிய நோக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 3-4 நாட்களாகவே இந்த மாதிரி ஒரு இது வந்து செய்தி வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கு. சரிங்களா? இந்தியாவின் மகளிரின் வேலைவாய்ப்பு 48% அதிகரிப்பு. இந்தியாவின் மகளிருக்கான வேலைவாய்ப்பு 48% அதிகரித்துள்ளதாக ஃபவுண்டிட் அமைப்பு நடத்திய ஆய்வில் தெரிய வந்துள்ளது. 2025ஆம் ஆண்டில் இந்தியாவின் வேலைவாய்ப்பு சந்தையானது மகளிர் வேலைவாய்ப்புக்கானதாக இருக்கும். இந்த ஆண்டில் மகளிருக்கான வேலைவாய்ப்பு 48% உயர்ந்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல வேற என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, மகளிர் வேலைவாய்ப்புகளில் 34% கொண்ட IT, கணினி மென்பொருள் போன்ற தொழில்கள் தொடர்ந்து ஆதிக்கம் செலுத்துகின்றன. அலுவலகத்தில் வேலை செய்யும் பணிகளில் 55% அதிகரித்துள்ளது. ஊதியத்தில் சமத்துவம், பணிமுறையில் விருப்பம் போன்ற பிரிவுகளில் சவால்களை நீடித்தாலும் 25 ஆண்டுகள் வேலைவாய்ப்பில் மகளிர் பணி பங்காற்றியுள்ளது ஒட்டுமொத்த கண்ணோட்டத்தையும் மிகவும் ஊக்கமளிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப முக்கியமான ஒரு இது. போரால் பாதிக்கப்பட்ட சூடானுக்கு 2 டன் மருந்து அனுப்பியது இந்தியா. போரால் பாதிக்கப்பட்ட சூடானுக்கு 2 டன் உயிர்காக்கும் மருந்துகளை இந்தியா அனுப்பியுள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. சூடானில் 2 ஆண்டுகளுக்கு மேலாக உள்நாட்டு போர் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அங்கு இராணுவ ஆட்சியை கைப்பற்றிய நிலையில் அதற்கான எதிராக துணை இராணுவ படையினர் போரிட்டு வருகின்றனர். இதில் இரு படையினர் வீரர்களும் மற்றும் பொதுமக்கள் 5 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இவங்களுக்கு நிவாரணப் பொருட்களை வந்து இந்தியா வழங்கியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மனிதாபிமான உதவிகளை வழங்குவதற்காக இந்தியா கடலோர காவல்படை சூடான் புறப்பட்டது. அந்த கப்பலில் புற்றுநோய் மருந்துகள் உட்பட உயிர்காக்கும் மருந்துகள் 2 டன்னுக்கு மேலே இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்திய கடலோர காவல்படை ஷாஷெட் கப்பல் ஜிபூட்டி நோக்கி புறப்பட்டது. அதில் 20 டயாலிசிஸ் இயந்திரங்கள் மற்றும் குடிநீர் சுத்திகரிப்பு ஆலைகள் சாதனங்களும் இடம்பெற்றிருக்கிறது. இந்தியா கடந்த மாதம் புயலால் பாதிக்கப்பட்ட ஹாண்டுராஸ் நாட்டுக்கு 26 டன் மனிதாபிமான பொருட்களை அனுப்பி வைத்தது. கடந்த ஜனவரி 27ஆம் தேதி ஈராக்கின் குர்திஸ்தான் பகுதிக்கு மனிதாபிமான உதவிகளை அனுப்பி வைத்தது. ஐயா வைகுண்டர் வழியில் மனிதம் காப்போம் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? வைகுண்டரின் 193வது பிறந்த நாளை ஒட்டி எக்ஸ் வலைதளத்தில் முதல்வர் மு க ஸ்டாலின் வந்து பதிவு வெளியிட்டாங்க. ஆதிக்க நெறிகளுக்கு ஜாதி கொடுமைகளுக்கும் எதிராக வெகுண்டெழுந்த சமத்துவத்துக்கு போராடிய ஐயா வைகுண்டர், எளியோரை கண்டு இறங்கி இரு என் மகனே, வலியோரை கண்டு மகிழாதே என் மகனே என்று அவர் போதித்திருக்கார். சரிங்க? இதை தெரிவிச்சு, இந்த கோட்டை வந்து தெரிவிச்சு இந்த எக்ஸ் வலைதளத்தில் வந்து பரப்பியிருக்காங்க. சரி, ஓகே. ஐயா வைகுண்ட சுவாமிகளை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்டாக நம்ம பார்ப்போம். சரிங்களா? இவருடைய பிறந்த நாள் வந்து இப்போ மார்ச், இவருடைய பிறந்த நாள் எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மார்ச் மாதம் 4ஆம் தேதி தான் வந்து இவருடைய பிறந்த நாள். சரிங்களா? 4ஆம் தேதி இவருடைய பிறந்த நாள். இது இவருக்கு எத்தனாவது பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 193வது பிறந்த நாள். இவர் எங்க பிறந்தார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சாஸ்தா கோவில் வில்லே அப்படிங்கிற இடத்துல கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கு. சரிங்களா? முடிச்சூட்டும் பெருமாள் அப்படிங்கிறது தான் இவருடைய இயற்பெயர். சரிங்களா? இது பெயரை வந்து முத்துக்குட்டி அப்படின்னு சொல்லி மாத்திருப்பாங்க. இவரோட பெயரை வந்து ஐயா வைகுண்டர், ஐயா வைகுண்டர் அப்படின்னு சொல்லி மாத்திருப்பாரு. சரிங்களா? தலைப்பாய் அணிந்திருப்பாரு, உருவ வழிபாடை எதிர்த்திருப்பாரு, விலங்குகளை பலியிடுவதை வந்து எதிரான இயக்கங்களை வந்து உருவாக்கியிருப்பாரு, சமத்துவ சமாஜம் வந்து உருவாக்கியிருப்பாரு. இவருடைய நூல் வந்து என்ன அப்படின்னா அகலத்திருட்டு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இவருடைய நூல் என்ன அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம், அகலத்திரட்டு. அடுத்து பார்க்க போகிறது என்ன அப்படின்னா ஜன் விஸ்வா ஆக்ட் 2023. இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வாழ்க்கை வசதிகள் மற்றும் வணிகம் செய்வதற்கு எளிதாக்குதல், பொது நலனுக்காக தேசிய பாதுகாப்புக்கோ எந்த ஒரு தீங்கும் விளைவிக்காத நிலையில் குற்றங்களை குறைத்தல், தடைகளை நீக்கி சாதகமான சட்ட சூழலை ஊக்குவிப்பது மூலமாக வணிகங்களின் வளர்ச்சியை அதிகரித்தல். இதுதான் இந்த ஆக்டோட முக்கியமான ஒரு நோக்கமா இருக்கு. சரிங்களா? பெண்களுக்கு அதிகம் கடன் வழங்கும் மாநிலங்களை வந்து சொல்லியிருக்காங்க. எந்த அமைப்பு சொல்லியிருக்காங்க அப்படின்னா நிதி ஆயோக் தான் சொல்லியிருக்காங்க. இதோட கருப்பொருள் என்னவா இருக்கு அப்படின்னா ஃப்ரம் போரோவர் டு பிளைண்ட்னஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதுல கடன் வாங்கக்கூடிய மாநிலங்கள்ல முதல்ல இருக்கிறது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடு 44% முதல் இடத்துல இருக்கு பெண்களுக்கு கடன் வழங்குறதுல. ஆந்திர பிரதேசம் 42% இரண்டாம் இடத்துல இருக்கு. தெலுங்கானா 38% மூன்றாம் இடத்துல இருக்குது. சரிங்களா? ஃபேக்ட்ரியில், அதாவது ஃபேக்ட்ரியில் வந்து வேலை செய்யக்கூடிய உமன்களோட சதவீதம் எவ்வளோ இருக்குது அப்படின்னா 42% இருக்குது தமிழ்நாட்டில். Tamil Nadu state policy for women 2025 வந்து கொண்டு வர போகிறதா சொல்லியிருக்காங்க. சரி, அடுத்து இந்தியாவின் முதல் அமைதிக்கான மையம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா குருகிராம், ஹரியானா மாநிலத்தில் இருக்குது. ரொம்ப முக்கியமான ஒன்று. அடுத்து சிக்கானா ஜப்லாக் தேசிய பூங்கா எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அசாம் மாநிலத்தில் இருக்கு. சரிங்களா? இது 8வது நேஷனல் பார்க் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? ஹேரத் பண்டிகை எங்க கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர், காஷ்மீர்ல தான் வந்து இது கொண்டாடிட்டு இருக்காங்க. இதுக்கு அடுத்து உருகுவேயோட அதிபர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா யாமத் ஒர்கா அப்படிங்கிறவர் தான் வந்து உருகுவேயோட அதிபர். காந்தி இர்வின் ஒப்பந்தம் எப்போ நடைபெற்றுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மார்ச் 5 1931. இந்த காந்தி இர்வின் ஒப்பந்தம் உருவாகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா முதலாவது வட்டமேசை மாநாடு நடந்திருக்கும். அந்த முதலாவது வட்டமேசை மாநாடுல வந்து INC, அதாவது இந்திய தேசிய காங்கிரஸை சேர்ந்த யாருமே வந்து கலந்துருக்க மாட்டாங்க. சரிங்களா? இதனால வந்து என்ன இருக்கும் அப்படின்னா இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் காந்தி அவர்கள் கலந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கும். அதுதான் இந்த காந்தி இர்வின் ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த ஒப்பந்தத்தின் படி வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா இந்திய பொருட்களோட ஏற்றுமதி வரியை வந்து குறைச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. உப்பு விகிதத்தை வந்து குறைச்சிருக்கணும்னு இருப்பாங்க. கைது செய்யப்பட்ட எல்லாத்தையும் வந்து விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது எல்லாத்துக்கும் அக்செப்ட் பண்ணி தான் வந்து இர்வின் வந்து ஒப்பந்தத்தில் வந்து கையெழுத்து போட்டிருப்பாரு. இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் வந்து காந்தி அவர்கள் வந்து கலந்துகிட்டு இருப்பாங்க. சரிங்களா? இதை கலந்துக்கிட்ட அதுக்கப்புறம் வந்து திருப்பி என்ன ஆயிடும், அந்த சட்டம் வந்து நிறைவேற்றப்படுமா அப்படின்னு சொல்லி பார்த்தா அப்படின்னா நிறைவேற்றப்பட்டிருக்காரு. சரிங்களா? இவர் என்னன்னா இடஒதுக்கீடு கொள்கை வந்து இது வாசிச்சிருப்பாங்க. அதை வந்து இவர் ஏற்றிருக்க மாட்டார். வெளியில வந்தோடனே திருப்பி சட்டமறுப்பு இயக்கத்தை வந்து உருவாக்க போற, திருப்பி ஆரம்பிக்க போறேன்னு சொல்லுவாரு. ஆரம்பிக்கிறேன்னு சொன்னோனையுமே என்ன ஆயிரும் அப்படின்னா காந்தியடிகளை வந்து என்ன பண்ணிடுவாங்க, எருவாடா சிறையில வந்து போட்டுருவாங்க. சரிங்களா? எருவாடா சிறையில வந்து போட்டுருவாங்க. இதுக்கிடையில என்ன அப்படின்னா அம்பேத்கர் அவர்கள் வந்து இடஒதுக்கீடு கொள்கையை வந்து ஆதரவு தெரிவிச்சிருப்பார். சரிங்களா? இதுலதான் என்ன ஆயிருக்கும், பூனா ஒப்பந்தம் அப்படின்ற ஒரு ஒப்பந்தத்தை வந்து காந்தியடிகளுக்கும் அம்பேத்கர் அவர்களுக்கும் வந்து இடையே வந்து ஒரு ஒப்பந்தம் நடைபெற்றிருக்கும். அதுதான் பூனா ஒப்பந்தம். அது 24 செப்டம்பர் 1932 வந்து நடைபெற்றிருக்கும். சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான ஒரு வரலாற்று நிகழ்வு, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? சரி, ஓகே. இது மட்டும் இல்லாமல் நம்மளோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம போட்டுட்டு இருக்கோம் இல்லையா? அதாவது தமிழுக்கான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து எப்போ போடுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா காலையில் 11 மணிக்கு போடுவோம் இல்லையா? அது வந்து இன்னைக்கு மட்டும் நமக்கு வந்து 12:45க்கு வந்து போடுவோம். 12:45 PMக்கு வந்து போடுவோம். சரிங்களா? அதுவே ஜென்ரல் ஸ்டடீஸ் ஜிகேக்கான ஒரு இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து எப்போ போடுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 7:30 மணிக்கு, இரவு 7:30 மணிக்கு நம்ம போடுவோம். சரிங்களா? மறந்துடாம இந்த லைவ் செஷன்லையும் வந்து நீங்கள் கலந்துக்கோங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் எப்படியெல்லாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். Thank you.
விலங்குகளிடம் பரிவு காட்டுங்கள், மக்களுக்கு பிரதமர் மோடி அவர்கள் வேண்டுகோள். அதாவது என்னன்னா, 1-2 வனதாரா விலங்கு மறுவாழ்வு மையத்தின் கண்ணாடி தடுப்பில் இருந்து விலங்குகளை பார்வையிட்ட பிரதமர் மோடி அவர்கள் சிகிச்சை பெறும் யானையுடன் பிரதமர் மோடி அவர்கள் சிகிச்சை குட்டியின் பால் புகட்டும் பிரதமர். அதாவது என்னன்னா, இதில் இவர் போய் வந்து குஜராத்தில் இருக்கக்கூடிய விலங்குகள் மற்றும் பறவைகளை மீட்பு மையத்தில் இவர் போய் வந்து பார்த்துருக்காரு. சரிங்களா? பார்த்து அங்கே இருக்கக்கூடிய வன உதவியாளர்கள்ட்டெல்லாம் பேசியிருக்காங்க. அதில் தான் வந்து இந்த விலங்குகளிடம் பரிவு காட்டுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழக கடல் பகுதியில் ஆழ்துளை எரிவாயு கிணறு அமைக்கும் நடவடிக்கையை கைவிட வேண்டும், பிரதமருக்கு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, தமிழ்நாடு கடற்கரையோரத்தில் மன்னார் வளைகுடா பகுதியில் கடல் பகுதியில் ஆழ்துளை எரிவாயு கிணறு அமைக்கும் நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டு இருப்பதாக மிகவும் கவலை அளிக்கிறது. இந்த திட்டத்தின் திறந்தவெளி பரப்புரிமைக்கான அறிவிப்புகள் கடந்த பிப்ரவரி 11ஆம் தேதி தொடங்கியது. அந்த அறிவிப்பின்படி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எரிவாயு கிணறு அமைக்கும் திட்டமானது காவிரி படுக்கையின் ஏதாவது ஒரு மன்னார் வளைகுடா உயிர்கோள காப்பக பகுதியில் பாக் விரிகுடா மற்றும் வாட்ச் கடற்கரை அருகிலும் உள்ளது. மொத்தமாக 9,990.96 சதுர கிலோமீட்டர் பரப்பில் இத்திட்டம் செயலாக்க உள்ளதாக சொல்லியிருக்காங்க, மத்திய அரசு சொல்லியிருக்காங்க. மன்னார் வளைகுடா பகுதியில் கடல் தேசிய பூங்கா உள்ளடக்கிய கடற்கரை பகுதியில் உயிர்கோள காப்பகம் மத்திய அரசால் அறிவிக்கப்பட்டது. இது பவளப்பாறைகள் மற்றும் கடல் புல் படுக்கைகள், சதுப்பு நிலங்கள், கழிமுகங்கள், சேற்று படுக்கைகள், தீவுகள் மற்றும் காடுகள் போன்ற பல்வேறு சுற்றுச்சூழல் அமைப்புகள் உள்ளடக்கிய வளமாக பல்லுயிர் பெருக்கத்தை கொண்டிருக்கிறது. கடல்வாழ் உயிரினங்கள் பாதிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உயிர்கோளத்தை பாதுகாக்கும் ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் கடற்கரையில் உள்ள 560 சதுர கிலோமீட்டர் பரப்பில் விரிந்து கிடக்கும் 21 தீவுகள் அருகில் உள்ள பவளப்பாறைகள் சங்கிலிகளை கொண்டுள்ளது. மேலும் பல்வேறு வகையான கடல் விலங்குகளும் புகலிடமாக விளங்குகிறது. இந்த இடத்துல எரிவாயு இருக்கக்கூடிய பணிகளை மேற்கொண்டோம் அப்படின்னா இதெல்லாமே பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருவண்ணாமலை ராஜபாளைய பகுதிகளில் நிலத்துக்கு அடியில் தங்கம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்திய புவியியல் ஆய்வு மையத்தின் இயக்குநரான விஜயகுமார் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, திருவண்ணாமலை ராஜபாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் பூமிக்கு அடியில் தங்கம் இருப்பதாக சாத்தியக்கூறுகள் உள்ளதாக இந்திய புவியியல் ஆய்வு மையத்தோட இயக்குனர் விஜயகுமார் அவர்கள் சொல்லியிருக்காங்க. பேட்டரி தயாரிக்க பயன்படும் லித்தியம் என்றும் கனிமமும் தமிழக நிலப்பரப்பில் பூமிக்கடியில் படிமங்களாக கிடைக்கின்றன. இந்திய புவியியல் ஆய்வு மையத்தோட 175வது நிறுவன விழா சென்னையில் கிண்டியில் உள்ள புவியியல் ஆய்வு மையத்தில் தமிழக மண்டல அலுவலகத்தில் இது நடந்துச்சு. சரிங்களா? இந்த நிகழ்ச்சியில தான் வந்து இதை பற்றி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? சரி, இது எப்போ நிறுவப்பட்டது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சரிங்களா? 1851 மார்ச் 4ஆம் தேதி வந்து இதை நிறுவியிருப்பாங்க. இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இது கல்கத்தா தான் வந்து இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ். சரிங்களா? இதோட எத்தனாவது விழா? 175வது ஆண்டு விழா வந்து நடந்துச்சு. சர் தாமஸ் ஓல்தம் அப்படிங்கிறவர் தான் நிறுவியிருப்பார்.
சர் தாமஸ் ஓல்தம் அப்படிங்கிறவர் தான் இந்த ஜாகிரபிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அப்படிங்கிறத நிறுவியிருப்பார். Thank you. Chennai உயர்நீதிமன்றத்துக்கு 4 நிரந்தர நீதிபதிகளை நியமனம் செய்யப்படுகிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மும்பை உயர்நீதிமன்றத்தில் 3 கூடுதல் நீதிபதிகளை நிரந்தர நீதிபதிகளாக நியமிக்கப்பட்டுள்ளன மத்திய சட்ட அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சென்னை உயர்நீதிமன்றத்திலும் கூடுதலாக நீதிபதிகள் இருந்த ராமசாமி சக்திவேல், பி தனபால், சின்னசாமி குமரப்பா, கந்தசாமி ராஜசேகர் ஆகியோரை நிரந்தர நீதிபதிகளாக நியமிக்க உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா தலைமையிலான கொலிஜியம் குழு மத்திய அரசுக்கு கடந்த மாதம் பரிந்துரைத்தது. அரசு அரசியலமைப்பு சட்டத்தில் வழங்கப்பட்டுள்ள அதிகாரத்தை பயன்படுத்தி மேற்கண்ட 7 கூடுதல் தலைமை நீதிபதிகளை அந்த உயர்நீதிமன்றத்தில் நிரந்தர நீதிபதிகளாக குடியரசுத் தலைவர் நியமிக்கப்பட்டுள்ளார். உயர்நீதிமன்ற வழக்குகளை 2 ஆண்டு காலத்துக்கு கூடுதலாக நீதிபதிகளை நியமிக்கப்படுவோர் பின்னர் நிரந்தர நீதிபதியாக பதவி உயர்வு பெறுவோர் என குறிப்பிடத்தக்கது.